வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கீழப்பழூரில் அருந்தவ நாயகி உடனாய ஆலந்துறையார் கோவில் உள்ளது. தமிழ்நாடு சுற்றுலா தலமான இந்த கோவில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாகும். இது திருஞான சம்பந்தரால் தேவாரம் பாடல் பாடப்பெற்ற சிறப்பு வாய்ந்த கோவிலாகும். இந்த நிலையில் இந்த கோவிலுக்கு என இருந்த தேர் சேதமடைந்து போனதால் கடந்த 50 ஆண்டு காலமாக தேரோட்டம் நடத்தப்படாமலே இருந்து வந்துள்ளது. தற்பொழுது கிராம மக்களின் பல ஆண்டுகால கோரிக்கைகளுக்கு பிறகு அறநிலைத்துறை மற்றும் கிராம மக்கள் பங்களிப்போடு புதிதாக தேர் செய்யப்பட்டு அதன் வெள்ளோட்டம் நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா கலந்து கொண்டு தேரை இழுத்து தொடங்கி வைத்தார். 50 ஆண்டுகளுக்கு பிறகு தேர் விடப்பட்டதில் கிராம மக்கள் மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டனர். கோவில் முன்பில் இருந்து துவங்கப்பட்ட இந்த வெள்ள தேரோட்டத்தில் ஊரின் முக்கிய தெருக்கள் வழியாக சென்று மீண்டும் கோவில் முன்பு நிலை நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் சில ஒன்றிணைந்து நிலை நிறுத்தப்பட்ட தேரின் முன்பு அமர்ந்து தேரை பாதுகாப்பாக வைக்கும் வகையில் கொட்டகை வேண்டும் என கோரிக்கை வைத்து அறப்போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து அவர்கள் கூறுகையில், முன்பு இருந்த தேரும் சரிவர கொட்டாய் வசதி இல்லாததால் தான் மழை வெயில் என கிடந்து வீணாய் போனது. தற்பொழுது இந்த புதிய தேர் செய்யப்பட்டு ஒரு வருட காலமாகிவிட்டது. ஆனால் இதுவரை தேரை பாதுகாப்பாக வைக்கும் வகையில் நான்கு பக்கமும் மூடிய கொட்டாய் அமைப்பு இல்லை. பலமுறை இது குறித்து அறநிலைத்துறையிடம் கோரிக்கை வைத்து விட்டோம். இன்னும் எந்த ஏற்பாடுகளும் செய்யப்படாமல் இருந்து வருகிறது. ஆகையால் உடனடியாக தேரை பாதுகாப்பாக வைக்க மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு கொட்டாய் ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வேண்டும். ஏன் அரசாங்கத்தில் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது.
சிவாய நம. வணக்கம். அரியலூர் வட்டம் மாவட்டம் கீழப்பழுவூர் ஊராட்சியில் அரசாங்கம் தற்போது ஆலந்துறையார் திருக்கோயில் திருத்தேர் புதிய தேர் 40 லட்ச ரூபா மதிப்பில் புதிய இன்று தைப்பூச அன்று வெள்ளோட்டம் நடைபெற்றது. அதை உள்ளூர்வாசிகளாக நாங்கள் வரவேற்கிறோம். ஆனாலும் எங்களுடைய இந்த நிர்வாகத்திற்கு கோரிக்கையை இந்த தேருக்கு முன்னாகவே இறைவனிடம் சமர்ப்பிப்பதற்கும் உங்களுடைய எண்ணத்திற்கு கவனத்திற்கும் கொண்டு வருவதற்காக தேரை நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, தேரை இழுத்து நடுரோட்டில் நிப்பாட்டாதீங்கன்ட்டு. ஆனால் அரியலூர் வட்டம் மாவட்டம் கீழப்பழுவூர் ஊராட்சியில் அருள்மிகு ஆலந்துறையார் திருக்கோயில் திருத்தேர் நான் சுமார் 40 லட்ச ரூபா மதிப்புள்ள சொத்து. நான் என்னோடய சைக்கிளை கூட என் வீட்டில் நிப்பாட்டிட்டு போக மாட்டேன். ஆனாலும் இது இந்த பொது சொத்து 40 லட்ச ரூபா சொத்து, இது மரத்தேர். இது இனிமேல் இவங்க நிர்வாகத்தை கேள்வி கேட்கும்போது இதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோங்கிறாங்க. இந்த மரத்தேரை காவந்து பண்ணுறதுக்கு இப்போது உள்ள தமிழ்நாடு அரசு சுமார் தோராயமாக 23 லட்ச ரூபா கொட்டகை அமைப்பதற்காக ஒதுக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. ஆனால் இந்த பக்கத்தில் அருகில் உள்ள இதே என்னுடைய சிறு வயதிலிருந்து பார்த்த இந்த பழைய தேர் இப்போது காணவில்லை. அதுக்கு பதிலாக தான் இந்த நிர்வாகம் அரசாங்கமும் சேர்ந்து இதோ நம்ம கண் முனையில் உள்ள 40 லட்ச ரூபா சொத்து உள்ள மதிப்பை நிர்மாணித்து உருவாக்கி வெள்ளோட்டம் நடைபெற்று இப்போ நின்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் எங்களுடைய இது சாபக்கேடா என்று தெரியவில்லை. இந்த 40 லட்ச ரூபா சொத்தை, கோயில் சொத்தை இதோ கீழே வீதின்னு சொல்லக்கூடிய இந்த நடுத்தெருவில் இதோ நிப்பாட்டி விட்டு சென்று விட்டார்கள். இதை நம்மளுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து இது நம் சொத்து, இது நம் சொத்து, நம் முன்னோர்கள் காப்பாற்றிருக்கிற சொத்து, இதை நிலைநிறுத்துவதற்கு இந்த மரத்தேர் பாதுகாப்பாக நிலைநிறுத்துவதற்கு மழையிலும் வெயிலையும் எந்தவித சேதம் அடைவதற்காக இதை நாங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்ததற்காக அமைதியாக அறவழியில் இங்கே தேருக்கு முன்னாடி அமைதியாக உட்கார்ந்திருக்கிறோம். இதுதான் எங்களோட கோரிக்கைங்க. இதை நிலைநிறுத்துவதற்கு நிர்வாகம் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்பதற்காக, கோரிக்கை முன்னெடுப்பதற்காக, உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக, இது நம் சொத்தை பாதுகாப்ப முன்னெடுப்பதற்காக உட்கார்ந்திருக்கோம் தேருக்கு முன்னாடி சாமியோட விண்ணப்பம் வச்சுங்க. நன்றி. சிவாய நம. தேரை இழுத்து தெருவில் நிப்பாட்டாதே அரசாங்கமே, நிர்வாகமே, தேரை இழுத்து தெருவில் நிப்பாட்டாதே. 40 லட்ச ரூபா அரசாங்க சொத்து, இதை பாதுகாப்பாக வெயிலிலும் மழையிலும் நிப்பாட்டுவதற்கு எங்கள் கீழப்பழுவூர், அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் ஊராட்சியில் எங்கள் மக்களின் பாவ கணக்கில் சேர்க்காதே. நிர்வாகமே உடனே செயல்படுத்து, செயல்படுத்து, செயல்படுத்து. 40 லட்ச ரூபா தேரை தெருநோட்டில் நிப்பாட்டுவதற்காக அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. நிர்வாகமே உடனே நடவடிக்கை எடு. பழைய தேர் இங்கே இருந்தது.